இப்பொழுது உன்னை கொன்று விடுவேன். அது தர்மம் அல்ல. ஆயுதம் மற்றி நீர் ஆயுதமான இருக்கிறாய். உன்னை கொன்றால் அது தர்மம் அல்ல. ஆகையால் சண்டையா சமாதானமா என்று போய் நாளைக்கு வாடா.
இறைவா, எதிரி என்னை பார்த்து, ராவணா, ஆயுதமற்று நிராயுத பாணியாக நிற்கிறாய். நிராயுத பாணியாக இருக்கக்கூடிய உன்னோடு சமர் செய்ய எனக்கு தகுதி அல்ல, தகுதி அல்ல. அதனால் இன்று போய் நாளை வா என்று உரைத்து விட்டு செல்கிறானே, அவன் மானிடனா தெய்வமா என்று ஒன்றுமே புரியவில்லையே. எப்படிப்பட்ட வீரம்! என் வீரம் சுரம் போய்விட்டது. வெள்ளியகிரி மலையை வேரோடு பெயர்த்தெடுத்த கரமாயிற்று. மலையை வேரோடு பெயர்த்தெடுத்த கரமாயிற்று. இன்று பகைவனை கண்டு இந்த கரமானது அஞ்சுகிறதே, அஞ்சுகிறதே. விண்ணையே நோக்கி பார்த்த சிரம் இந்த மண்ணை பார்க்கிறது, மண்ணை பார்க்கிறது. நானா இன்றா அவனிடம் தோல்வியா? மறுப்பதா? கிடையாது. அழிக்காமல் விட மாட்டேன். வருகிறேன். ராமா, இரவெல்லாம் சிந்தித்து செயல்பட்டு பார்த்தேன். சமாதானம் என்ற பேச்சுக்கு இடமே இல்லை.
அப்படி என்றால் நீயா நானா பார்க்கலாமா?
சண்டை தாண்டா, வாடா பார்க்கலாமா?
ஆண்டவா, இருங்கள் ஆண்டவா,
என்ன விடுனா?
என்னுடைய அண்ணனுக்கு புத்திமதி சொல்லிட்டு வர இருங்க, நீ அவசரப்படுறீங்க. அண்ணா, தம்பி வந்திருக்கேன்.
என்ன பண்ணுவ?
விடனா?
அண்ணா, உன்னுடைய பெருமைகள் எல்லாம் ஆண்டவரிடம் சொல்ல போகிறேன்.
எடுத்து சொல், எடுத்து சொல்.
எடுத்து சொல்லட்டுமா?
ம்
சொல்கிறேன் அண்ணா. ஆண்டவா, என்னுடைய அண்ணன் மார்பில் அமிர்தம் கலசம் அகற்றினால்தான் என்னுடைய அண்ணன் உயிர் பிரியும்.
என்ன விடுனா? என்ன விடுனா? உன் அண்ணன் மாபிக்குடியே அமுத கலசத்தை உடைத்தெறிந்தால்தான் உன் அண்ணனை சாகடிக்க முடியுமா?
உண்மைதான் ஆண்டவா.
அடா அடாடா
அண்ணா, உன்னுடைய பெருமைகளை எப்படி எடுத்து முடித்தேன் பார்த்தியா?
தம்பினா தம்பிடா.
ஆடா படுபாவி. டேய் தம்பி, அண்ணா உன்னுடைய பெருமையை எதிர்க்கு எடுத்து உரைக்கப் போகிறேன் என்று உரைத்தாயே, இதைத்தான் உரைத்தாயா?
அண்ணா,
டேய், தம்பியடா நீ. இந்த தம்பிக்கு நான் பட்ட கஷ்டங்கள் எத்தனையோ, அதையெல்லாம் விடு. ஆனாலும் நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் கடைசி நேரத்தில், கடைசி காலத்தில் எனக்கு ஒரு உதவி சொன் செய்தாய் பார்த்தாயா? உலகத்தில் உள்ள எந்த தம்பியும் அண்ணனுக்கு செய்யாத மாபெரும் உதவி என் தம்பி எனக்கு செய்திருக்கார். ஆமாண்டா. டேய் அண்ணா, உனக்கு உதவி செய்கிறேன் என்று உரைத்து விட்டு பகைவனிடத்திலே சென்று என் அண்ணன் மார்பில் அமிர்த கலசம் இருக்கிறது, உடைச்செறிந்தால் உயிர் போகும், என் உயிர் போவதற்கு உதவி செய்திருக்கிறாய்.
அண்ணா,
ஆனால் ஒன்று, இப்படி என் உயிரை எதிரிக்கு காட்டி கொடுத்ததை விட எம் இனப்பெண்களை அவர்களுக்கு கூட்டி கொடுத்திருக்கலாமடா. துரோகி, உடன் பிறந்தே கொள்ளும் வியாதி யார் என்றால் நீ ஒருவன் தான். இந்த உலகத்திலே எந்த அண்ணனுக்கு இப்படி ஒரு தம்பி இருக்காது. தாய் ராமா, வாடா, நீயா நானா பார்க்கலாம், வாடா.
அப்படியா?
ஏ
இருக்காத, போய் சேர்ந்து விடு. ஆத்திரேயா, ராவணன் ஒண்ணு இல்ல.
கொடி கட்டி வாழ்ந்தான், என்ன கொண்டு போறான்? ஆ சுவாமி, ஆ
ஆத்திரேயா, ராவணன் இந்த பிறகு இந்த தென்னிலைக்கு விபூஷைக்கு விபூஷ ஆழ்வார் பட்டத்தோடு மணிமுடி சூட்டுவோம்.
ஆகட்டும் சுவாமி, வாருங்கள் ஐயா, அமருங்கள்.
ம் விபூஷ ஆழ்வார்
வாழ்க.
விபுடனா
ஆண்டவா,
ஜானகி சிறுமிட்டு கொண்டு செல்லலாமா?
மீட்டுக் கொள்ளலாம் ஆண்டவா.
அப்படியா ஜானகி?
புறப்படுங்கள்.
சுவாமி
சுவாமி, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் பிரபு.
ஜானகி நில், உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாது. அக்னி வளர்த்தி அது இறங்கி வந்து வருதான். உன்னை நான் மனைவியாக ஏற்றுக்கொள்வேன்.
சுவாமி.
பகவான், என்ன வார்த்தை இது? அன்னையார் அக்கினி இறங்க வேண்டுமா? என்ன கொடுமை இது? அன்னையே,
ஆஞ்சநேயா, வருந்தாதே. நான் எப்பொழுது அக்னி பிரவேசம் செய்து நான் உத்தமி என்பதை என் உத்தமருக்கும் இந்த உலகத்தோருக்கும் எடுத்து நிலைநாட்டுகிறேன்.
ஹரே ராம்.
ஓம் ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
தாயே, அன்னையே, தாயே. சுவாமி, அதை பார்த்தீங்களா?
ஆத்திரேயா
அக்னிதேவன் மறுத்து விட்டார்.
மறுத்து விட்டார்.
அன்னையார் உத்தம் என்று நிரூபித்து விட்டார். வாருங்கள் தாயே, வாருங்கள், வாருங்கள். பகவான்,
ஆச்சரியா,
பிரபு, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
அனைத்து உணர்ந்தவர் நீங்கள்.
வா ஜானகி. ம்,
தாயை பற்றி தங்களுக்கு தெரியும், தெரியாது ஒன்றுமில்லை. அப்படி தெரிந்திருந்தும் எதற்காக அன்னையா அக்கினி விழவிட்டீர்கள்?
ஏன் இப்படி ஒரு சோதனை விளைவித்தே தெரியுமா? ஏனென்றால் கொண்டு சென்றவன் அரக்கனாயிட்டே, அங்கு ஏதும் தவறு நடந்து கூடா என்று நம் நாட்டு மக்கள்லாம் சந்தேகம் நினைப்பார்கள்.
ஓஹோ,
இவர்கள் சந்தேகம் விளைவித்தான் அப்படி ஒரு சோதனை விளைவித்தேன். ஜானகி கற்பை பற்றி எனக்கு தெரியும்.
அடுத்த கட்டம்
நந்தி கிராமத்திலே என் தம்பி நான் வருவதாகி காத்து கொண்டிருப்பான். நீ முன் சென்று தடுத்து நிறுத்து.
மகிழ்ச்சி
நாங்கள் பரத்வாசர் ஆசிரமம் சென்று அவருக்கு ஆசி வழங்கிவிட்டு பிறகு வருகிறோம்.
பிறகு வருகிறோம். பரத்வாசன் வா
ஆகட்டும் தாயி.
புறப்படுங்கள் சுவாமி, புறப்படுங்கள்.
ஜானகி.
பாதுகையே பாதுகையே பரகதி தருவதும் பரகதி தருவதும் அரசினை புரிவதும் பாதுகையே பாதுகையே. ஐயோ
என்ன ஆச்சரியம்! அடியேன் வரவில்லை என்றால் அக்னிக்கீராக இருப்பீர்களே, வருத்த வேண்டாம். அதோ பாருங்கள், அண்ணா புஷ்பவனத்தில் அந்நியாரோடு வருகின்றார்.
தம்பி தம்பி பரதா பரதா பரதா, இங்கே நான் விட்டு சென்ற பாதுகை
அண்ணா ஏற்றுக்கொள்ளுங்கள் அண்ணா.
ஏற்றுக்கொள்கிறேன் தம்பி.
சுவாமி,
ஆஞ்சநேயர், இன்னும் சற்று நேரம் நீ வராமல் போயிருந்தா என்னுடைய மைத்துனரை இழந்து விட்டிருப்போமே. ஆஹா, அண்ணன் தம்பி பாசம் என்றால்
இப்படிதான் இருக்க வேண்டும்.
அண்ணனுக்காக அண்ணன் வருவார் வருவார் என்று பதினான்கு ஆண்டு காலம் அவருடைய மிதியடியை பாதுகையை வைத்து இந்த நந்தி கிராமத்திலே அண்ணன் இல்லாத அயோத்திக்கு நான் போக மாட்டேன். அண்ணன் திரும்பி வந்தால்தான் அயோத்தி நாட்டிற்கு நான் செல்லுவேன். அண்ணன் வரும் வரை இந்த நந்தி கிராமத்திலே அண்ணனுடைய பாதுகையே சிம்மாசனத்தில் வைத்து அதற்கு பூஜை செய்து அரசாட்சி நடத்துவேன் என்று அண்ணனுடைய பாதுகையை வைத்து அண்ணன் மீது அளவில்லாத பற்று எவ்வளவு உயிருக்கு உயிராக வைத்திருந்தார். நல்ல நேரத்தில் வந்து காப்பாற்றினார். சந்தோஷம்.
சுவாமி, இனி நடக்க வேண்டியது
ஆமா சுவாமி, அனைவரும் காத்திருந்தது. என்னுடைய மாமனாராகிய சக்கரவர்த்தியாரும் காத்திருந்தது. அன்று ஏற்பாடு செய்தார். கடைசியில் நின்று விட்டது பட்டாபிஷேகம்.
ஆமா,
பட்டாபிஷேகத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும்.
அயோத்திக்கு புறப்படுவோம்.
அயோத்தி புறப்பாங்க.
வாருங்கள்.
புறப்படுங்க.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆமாந்த சமாந்த
போடுறா. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
<laughs>